கர்த்தருடைய வார்த்தையை மறவாதபடிக்கு வாழும்போது நீண்ட ஆயுசை தருகிற கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் இந்த உலகத்தில் வாழும்போது சில காரியத்தை சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். படிக்கிற வயசுல நாம் படிக்க வேண்டும், விளையாடுகிற வயசுலே நாம் விளையாட வேண்டும். இது எவ்வளவுத்திற்கு நாம் வாலிப வயதிலோ இல்லாவிட்டால் சிறு வயதிலோ இருக்கும்போது எவ்வளவுத்திற்கு இந்த காரியத்தை இது இந்த காரியத்தை நாம் விளங்கி கொள்வி கொண்டிருப்போம் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த காரியம் எனக்கு ஞாபகம் வந்து வந்தது. படிக்கிற வயசுலே நாம் படிக்க வேண்டும், விளையாடுகிற வயசுலே நாம் விளையாட வேண்டும். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனமும் இரண்டாவது வசனமும். என் மகனே, என் கற்பித்தலை மறவாதே, என் கட்டளைகளை உன் இருதயத்தில் வைத்துக்கொள். அவை உனக்கு நீண்ட ஆயுளையும் சுக செல்வத்தையும் கொண்டு வரும். இந்த வார்த்தை சொல்லுகிறது, மகனே, என் கற்பித்தலை மறவாதே, என் கட்டளைகளை உன் இருதயத்தில் வைத்துக்கொள். நான் யோசித்து பார்க்கிறேன், என்னுடைய வாலிப வயதிலே என் தகப்பனாரோ என் தாயார் சொன்ன கற்பித்தலையோ காரியங்களை நான் எவ்வளவு கவனித்து நான் நடந்திருக்கிறேன், அதை கீழ்ப்படிந்து நடந்திருக்கிறேன். என்னால் வாலிப வயசிலே இல்லாவிட்டால் சிறிய வயதிலே சில காரியங்கள் சொல்லும் போது நான் ஏன் செய்ய வேண்டும் என்று நான் யோசித்திருக்கிறேன். ஆனால் இன்றைய நாட்கள் கடந்து வரும்போது சில காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு அதன்படி வாழாதபடியினால்தான் சில காரியங்களை இழந்து போயிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையும் அப்படித்தான் பிரியமானவர்களே. அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே பேசும் பொழுது, அவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும் போது அவருடைய வார்த்தையை நாம் மறக்க கூடாது. அவர் கற்றுத்தந்த காரியங்களை நாங்கள் மறக்க கூடாது. அது மாத்திரமல்ல, என் கட்டளைகளை உன் இருதயத்திலே வைத்துக்கொள். அவர் இந்த வேதத்திலே எப்படிப்பட்ட கட்டளைகள் எல்லாம் நமக்கு தரப்பட்டிருக்கிறதோ அதை நம்முடைய இருதயத்திலே வைத்து நாம் நடக்கும் பொழுது அவருடைய வார்த்தையை மறவாதபடிக்கு அந்த கட்டளைகள், அவர் எப்படி நடக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த காரியங்களை நாம் நினைத்து அதன்படி வாழும்போது நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவை உனக்கு நீண்ட ஆயுளையும் சுக செல்வத்தையும் கொண்டு வரும். இதுதான் நான் முதலே சொல்லும்போது சொன்னேன், படிக்கிற வயசுல நாம் படிக்க வேண்டும், விளையாடுகிற வயசுலே நாம் விளையாட வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் அதை செய்யாதபடியினால் தான் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நீண்ட ஆயுளையும் சுக செல்வத்தையும் இழந்திருக்கிறோம். ஏனென்றால் நமக்கு கீழ்ப்படிந்து அதன்படி வாழ நமக்கு விருப்பம் இல்லை. நம் விருப்பத்தின்படி நம்முடைய வாலிப வயதிலே நமக்கே சிந்தைக்கு வருகிற விரு காரியங்கள் படி நாம் சுற்றி திரிகிறோம். இன்றைய நாள் இந்த வார்த்தை என்னோடு கூட பேசினது, நான் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு இல்லாவிட்டால் நான் முயற்சி செய்து என்னுடைய காரியங்களுக்கு நான் வர வேண்டும் என்றால் கற்பித்தலை மறவாதபடிக்கு, நாம் அந்த வார்த்தைகளை மறவாதபடிக்கு நம்முடைய இருதயத்தில் வைக்க வேண்டும், கட்டளைகளை வைக்க வேண்டும். நீண்ட ஆயுளையும் சுக செல்வத்தையும் அவை கொண்டு வரும். எப்படி கொண்டு வரும்? அந்த வார்த்தை நமக்கு கற்பித்து எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி காரியங்களை தீர்மானிக்க வேண்டும், தீர்மானிக்க கூடாது உதவி செய்து அந்த ஞானம் நமக்கு எப்போதும் கர்த்தருடைய வார்த்தை கூடாய் வருகிறதா இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களையும் நீண்ட ஆயுளையும் சுக செல்வத்தையும் கொண்டு வருகிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கும் கற்பிக்க வேண்டும். அதை நீங்களும் பெற்றவர்களாய் வாழ வேண்டும் என்று.